Good evening friends. இந்த வீடியோவில் நம்ம நாளைக்கான Nifty fifty and Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படி முடிஞ்சது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணலாம். யாருமே எதிர்பார்க்காத ஒரு கேப் அப்பு. திடீர்னு நம்ம ட்ரம்ப்பு வந்து இந்தியா அந்த US-TRADE DEAL வந்து அந்த இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தண்டனை, அதாவது ரஷ்யா க்ரூட் ஆயில் வாங்கணும்னு சொன்னாங்கல்ல, அதை டோட்டலாக கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே அவங்க விதிச்சிருந்த அந்த டேரிஃபில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ்க்கு பதிலாக பதினெட்டு பர்சன்டேஜ் அப்படின்றது நேற்று நைட்டு டிசைட் பண்ணாங்க. நேற்று அது எனக்கு ஒரு ரெண்டு மணிக்கே தெரிஞ்சுது. ஏன்னா நான் நைட் ஷிஃப்ட்டில் இருக்கிறதுனால அந்த நியூஸை நான் பார்த்தேன். ஏன்னா என் மார்க்கெட்டில் சல்லுன்னு ஏறி போயிட்டே இருக்குது. என்னடா இது திடீர்னு நம்ம கிஃப்ட் நிஃப்டி இந்த லெவ இந்த லெவலில் ரேஞ்சில் ட்ரேட் ஆகுதுன்னு போய் செக் பண்ணி பார்த்தா இந்த நியூஸ் வந்து ரூட்டர்ஸ் அப்படின்ற நியூஸ் பேப்பர் லண்டனில் இருக்கிறதுல செய்தித்தாளில் டெலிகாஸ்ட் பண்ண மாதிரி ஒரு நியூஸ் படித்தேன். சரி, நைட் ஷிஃப்ட்டில் எங்கே அந்த ஆடியோ ரெடி பண்ணுறதுன்னு காலையிலே ஒரு ஆடியோ ரெடி பண்ணி போட்டேன். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு கேப் அப்பு. இன்றைக்கி ஃபஸ்ட் கிளாஸான நேற்று நைட்டு யாரெல்லாம் ஓவர் நைட் பொசிஷன் கால் சைடில் வாங்கி வச்சுருந்தாங்களோ அவங்களுக்கு அருமையான ப்ராஃபிட். அதாவது இந்த மாதிரி ஒரு ப்ராஃபிட் இனி ஜென்மத்துக்கும் கிடைக்காது. அதுதான் அதில் இருக்கக்கூடிய ஒரு உண்மை. கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஏங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாங்க ஒரே ஒரு காலை வாங்கியிருந்தால் இன்றைக்கி சென்செக்ஸில் ஒரு லட்சத்தி இருபது இருபதாயிரம் ரூபாய் கிட்ட ஒரு காலுக்கு அந்த ரேஞ்சுக்கு போச்சுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிஃப்டி ஃபிஃப்டியில் எழுபதாயிரத்துக்கு மேலே ஒரே ஒரு காலுக்கு கிடச்சிருக்கும். ஆனால் அந்த கேப் அப்புக்கு ஏற்ற வேல்யூ நான் சொல்கிறேன். ஆனால் மார்க்கெட் கேப் அப் ஆனதுக்கப்புறம் அந்த இந்த பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு கேண்டில் நைன் ஃபிஃப்டீனுக்கு ஓப்பன் ஆச்சு பார்த்தீங்களா, அங்கேருந்து எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டு டவுனு. அதாவது இன்றைக்கி இரநூத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு சாரி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு point Nifty fifty gap up. அவன் வந்து மூணாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு சென்செக்ஸ் கேப் அப்பு. ரெண்டுமே ஒம்போதே காலுக்கு ஓப்பன் ஆகும்போது ஒரு ஜஸ்ட்டு ஒரே ஒரு செகண்டு மேலே போச்சு. அதுக்கப்புறம் ஃபர்தராக எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டு காலி நிஃப்டி ஃபிஃப்டியில். ஏன் காலியாச்சு? ஏன்னா அவன் இருக்கிறதே ஹால் டைம் ஹை கிட்ட தான் ஓப்பன் பண்ணான். இங்கேருந்து இன்னும் ஒரு முப்பது பாயிண்ட்டோ என்னமோ தான் ஹால் டைம் ஹை. ஸோ அங்கே ஹால் டைமில் இருக்கும்போது என்ன ஆகும், ஆல்ரெடி இந்த இடத்துல செல்லர்ஸ் எல்லாம் வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. ஏன்னா ஆல் டைம் ஹையில் அதிகப்படியான செல்லர்ஸ் இருப்பாங்க. அது இல்லாமல் ஆல்ரெடி எஃப்ஐ செல்லிங்கில் இருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு சினாரியும் ஆல் டைம் ஹையில் வந்ததுனால ஃபுல்லாக ப்ராஃபிட் புக்கிங். ப்ராஃபிட் புக்கிங் உங்கள் வீட்டு புக்கிங் எங்கள் வீட்டு புக்கிங் இல்லை, எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டுக்கு புக்கிங்கு. ஏன்னா ஆல் டைம் ஹையில் வந்து புதுசாக எந்த ஒரு பையர்ஸும் உள்ளே புதுசாக என்ட்ரி பண்ணி புதுசாக பை பண்ண போகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு அதில் இருக்க நெகட்டிவ், அவன் இருக்கிறதே ஆல் டைம் ஹையில் தான் ஓப்பன் ஆகிறான். அங்கே யார் புதுசாக போய் வந்து ஆப்ஷன் பையரோ இல்லை ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸோ பையிங் பண்ணுறவங்களோ யார் அங்கே போய் வாங்க போகிறா? யாருமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி கிடைச்ச லாபத்தை எல்லாருமே வந்து ப்ராஃபிட் பண்ண தான் நினைப்பாங்க. வாங்கி வச்சவங்களும் சரி, ஆல்ரெடி இருந்தவங்களும் சரி, ஆல்ரெடி இந்த புட் சைடில் இருந்தவங்களும் சரி, எல்லாமே சாரி கால் சைடில் இருந்தவங்களும் சரி, எல்லாமே இவ்வளோ பெரிய கேப்பு வரும்போது அந்த ப்ராஃபிட்டை ரியலைஸ் பண்ணுறதுக்கு எல்லாருமே ப்ராஃபிட் புக்கிங் பண்ண தான் செய்வாங்க. இதில் எஃப்ஐஎஸும் கூட சேர்ந்து அடிக்கிறதுனால மார்க்கெட்டு அந்த ஜஸ்ட்டு ஒரு கேண்டிலில் எனக்கு தெரிஞ்சு ஐநூற்றி எழுபது பாயிண்ட்டும் என்னமோ இறங்குச்சு இந்த ஒரே கேண்டிலில் ஒம்பதே காலில். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதுல ஒரு இரநூறு பாயிண்ட்டு கிட்ட இறங்கினான். அதுக்கப்புறம் மார்க்கெட் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு மார்க்கெட்டோட நிலைமை. அதாவது இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி அறுபது வந்தான், அறநூற்றி அறுபத்தி மூணோ என்னமோ வந்தான். அதுக்கப்புறம் இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது போனான். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பது. இந்த எட்நூற்றம்பதுக்கும் எழுநூற்றம்பதுக்கும் ஃபஸ்ட்டு ஆடிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அப்படியே சுருட்டிக்கிட்டான். இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறுக்கும் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பதுக்கும் ஐம்பது ரேஞ்சுக்குள்ளேயே ஆடிக்கிட்டு இருந்தான் இந்த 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 இடத்துலேருந்து ஒரு மணிலேருந்து. ஸோ மார்க்கெட்டில் புதுசாக பையர் என்ட்ரி ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை மார்க்கெட்டில். அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. சரி, பெரிய இன்வெஸ்டர்ஸ் யாராவது உள்ள மார்க்கெட்டை தூக்குவாங்கன்னு பார்த்தா மார்க்கெட் ஆல்ரெடி தூக்கி தான் நிற்கிது. டாப்பில் ஆல் டைம் ஹைலேருந்து தான் இறங்குது. So new investors, I mean new traders அந்த பை பண்ணுறதுக்கு யாரும் இல்லாதனால மார்க்கெட்டில் ப்ராஃபிட் புக்கிங். இப்போ நம்ம மார்க்கெட் வந்து இவ்வளோ பெரிய கேப்பை விட்டுட்டு இருக்குது. இன்றைக்கி இவ்வளோ பெரிய கேப் இருக்குது இன்னமும். அப்போ மார்க்கெட் என்ன பண்ணுன்னா இந்த கேப்பை நோக்கி தான் வரும். அப்போ இந்த கேப்பை எனக்கு தெரிஞ்சு இந்த வெள்ளிக்கிழமையே முடிச்சு டச் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இன்னும் மூணு நாள் இருக்குது மார்க்கெட்டுக்கு. ஸோ இந்த கேப்பை ஃபில் பண்ண எஃப்ஐஎஸ் கண்டிப்பாக செல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இது நான் இதுதான் நேச்சுராகவே நடக்கிறது. இவ்வளோ பெரிய கேப்பை புட்டெல்லாம் ஒரு இண்டெக்ஸ் வந்து மேலே போகிறதுக்கு சாத்தியக்கூறே கிடையாது. அப்போனா இன்னும் அடுத்த வாரம் இல்லை இந்த வாரத்துலேயே இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு மார்க்கெட் ஃபர்தராக மேலே போகலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இன்றைக்கி நிஃப்டி ஃபிஃப்டியில் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் நான் என்ன பண்ணேன்னா, இன்றைக்கி மூணு கால் தான் கொடுத்தேன். மூணு காலுமே வந்து ப்ராஃபிட்டபுளாக தான் முடிஞ்சுது. ஏன்னா லைன்ஸ் நம்ம போட்ட லைன்ஸ் எல்லாமே எதுவுமே இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா நம்ம லைன்ஸ்க்கெல்லாம் மேலே தான், இதெல்லாம் ரெட்டாக இருந்தது, இது ரெட்டு, இது ரெட்டு. நான் இது மார்க்கெட் மாறினோடனே எல்லாத்தையுமே மாற்றிட்டேன். மாற்றினோடனையும் நான் இதை தான் அங்கே சப்போர்ட்டாக போட்டிருந்தேன். அந்த சப்போர்ட்டை எடுத்தான். பட் நான் எடுக்கலை. ஏன்னா எஃப்ஐ ஸ்ட்ராங்காக செல்லிங்கில் இருப்பாங்க, இவ்வளோ கேப் இருக்குது, ஃபர்தராக இன்னும் அடிப்பாங்க. நான் என்ன நினச்சேன்னா இந்த சப்போர்ட் வருவான்னு நினச்சேன், இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பது. அங்கே வந்தால் மட்டும் ஒரு காலை பை பண்ணலான்ற மாதிரி ஃபீல் பண்ணால் அவன் வரவே இல்லை. இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணுலேயே ரிட்டர்ன் ஆகிடுச்சு. சரி, கிடைக்கிற சந்தர்ப்பத்தை வச்சு தான் இதை இந்த இடம்லாம் எடுத்தேன். கால் சைடில் மூணு கால் கொடுத்தேன். மூணுமே எனக்கு நல்லபடியாக தான் ப்ராஃபிட்டில் முடிஞ்சுது. இன்றைக்கி பெரிய கஷ்டமாலாம் இல்லை. எட்டு எட்டு பாயிண்ட்டு ரெண்டு ரெண்டு லாட்டு அழகாக முடிஞ்சிடுச்சு. என்னுடைய சைட்லேயும் சரி, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் சரி, இன்றைக்கி ப்ராஃபிட்டபுளாக தான் முடிஞ்சுது நிஃப்டி ஃபிஃப்டியில். இன்றைக்கி நான் ஃபுல்லாக நிஃப்டி ஃபிஃப்டியில் தான் ட்ரேட் பண்ணேன். மூணே ட்ரேடு தான், மூணாயிரரூபா கிட்ட முடிச்சிட்டேன். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வந்தது. அதில் ப்ரோக்கரேஜெலாம் போனால் கூட ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறுபா கைக்கு கிடைக்கும். இன்றைக்கி இவ்வளோ தான் நான் பண்ண ட்ரேடு. இன்றைக்கும் ப்ராஃபிட்டபுளாக தான் முடிஞ்சுது. இன்றைக்கி என் சர்க்கிள்லேயும் சரி, என்னுடைய யூடியூப் சர்க்கிள்லேயும் சரி, எல்லாமே ப்ராஃபிட்டபுளாக தான் முடிஞ்சுது. இன்றைக்கி நல்ல நல்லதாக தான் பொழுது போச்சு. நமக்கு இவ்வளோ பெரிய கேப்பப் கிடைச்சும். நான் சில நேரத்துலலாம் இந்த கேப்பப் யூஸ் பண்ணுவேங்க. அதாவது இந்த யூஎஸ் இந்தியா ட்ரேட் டீல் வந்து நான் இதை வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது நான் எப்போ வரும்னு ஃபீல் பண்ணேன்னா, ஒரு வெள்ளிக்கிழமை முடிஞ்சு சாட்டர்டே சண்டேயில் நம்ம ட்ரம்ப்பு சாட்டர்டேயில் தானே ஏதாவது ஒரு ஊதி பெருசாக்குவார், அது மாதிரி சாட்டர்டேயில் ஏதாவது கொடுப்பாரு, நம்ம ஃப்ரைடே அன்றைக்கி அந்த மாதிரி இடத்துல ஒரு காலை வாங்கி வைக்கணுன்றது என்னுடைய லாங் டேர்ம் விஷன். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் நேற்று திங்கக்கிழமை இருந்தாலும் கொடுத்துட்டாரு இந்த மாதிரி ட்ரேட் டீல் ஒப்பந்தத்தை. சரி, கொடுத்தது நல்லதாக போச்சு. என்னுடைய லாஸஸில் இருந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் எல்லாம் இப்போ பாசிட்டிவ்க்கு வந்துட்டான். அது ஒரு வகையில் சந்தோஷமாக போச்சு. என்ன ஒன்றுனா, இவ்வளோ பெரிய கேப்பில் நம்ம அதில் பார்ட்டிசிபேட் பண்ணலையே, ஒரு கால் சைடில் இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங். அதுதானே காண்டி வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நிஃப்டி ஃபிஃப்டியில். ஏன்னா நம்ம சப்போ நம்ம ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே தான் ஓப்பன் ஆச்சு. நம்ம ரெசிஸ்டண்ட்டை எதையுமே அவன் ஃபாலோ பண்ணவே இல்லை, மேலே தான் ஓப்பன் ஆனால். அதுவும் இந்த மாதிரி நியூஸ் வரும்னு நமக்கு தெரியாது. ஸோ அப்போது ஜஸ்ட்டு நான் காலையிலேயே என் குரூப்பில் போட்டிருந்தேன், இது ஜஸ்ட்டு நியூஸ் பேஸு ட்ரேடிங் தான், இது சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்லாம் ஒர்க் அவுட் ஆகுது. இது இவ்வளோ தொலைவு ஏறி அங்கேருந்து டவுன் ஆனதுக்கப்புறம் நான் இந்த சப்போர்ட்டெல்லாம் அதுக்கப்புறம் நான் ஜென்ரேட் அதுக்கப்புறம் நான் க்ரியேட் பண்ணேன். அதுக்கு முன்னாடி ப்ளைனாக தான் வச்சுருந்தேன். இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டியில் நடந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. மூணு ட்ரேடு மூணுமே ப்ராஃபிட்டபுள் தான்.
அடுத்தது சென்செக்ஸ். சென்செக்ஸில் இதெல்லாம் நம்ம ரெசிஸ்டண்ட்டாக போட்டிருந்தோம். இப்போ அதை ப்ளூவாக மாற்றிட்டேன். அதை க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், அவன் போன ஹைட்டு எண்பத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழு எட்நூற்றி எழுபத்தெட்டு வரையும் போயிட்டு எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு. அடேங்கப்பா, எவ்வளோ பாயிண்ட்டு, மூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பது பாயிண்ட்டோ என்னமோ. கடைசியில் இவன் ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பாயிண்ட்டு, ஆயிரத்தி அறநூற்றி எண்பது பாயிண்ட்டு டவுன் ஆகிருக்கு. இவனும் அந்த லோ வந்துட்டு இன்றைக்கி நான் சென்செக்ஸ்லாம் போகவே இல்லை. சென்செக்ஸில் நான் யாருக்கும் காலும் கொடுக்கல. ஏன்னா நான் வேணான்னு சொல்லிட்டேன். அந்த சென்செக்ஸில் சில ஜீவன்கள் ஒர்க் அவுட் பண்ணோம், நான் வேணான்னு சொல்லிட்டேன். ஏன்னா மார்க்கெட்டு இந்த அளவுக்கு கேப் அப் ஆகி இவ்வளோ பெரிய கேப் ஃபில்லிங் ஏரியா இருக்குது, அது இறங்கு ஃபர்தராக இறங்குச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் இன்றைக்கி இதில் காலே கொடுக்கல. ஸோ அந்த நாலு பேர் இன்றைக்கி ட்ரேடும் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் ட்ரேட் பண்ணலைன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில் தான் ஒரு கால் கொடுத்துருந்தேன் அவங்களுக்கு. சரி சென்செக்ஸில் வேணாங்க, நிஃப்டி ஃபிஃப்டியில் பண்ணுங்கன்ற மாதிரி, அதுவும் அவங்களுக்கு ப்ராஃபிட்டாக தான் முடிஞ்சுது. இதுதான் இன்றைக்கி இன்றைக்கி சென்செக்ஸில் ஒரு காலும் கொடுக்கல. ஏன்னா எங்கன்னு கொடுக்கறது, ஏன்னா நம்ம ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே ஓப்பன் ஆச்சு. நான் அதுக்கப்புறம் அதை ரெசிஸ்டண்ட்டை போட்டு அது அதை ச சப்போர்ட் பண்ணுமா இல்லையான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால் ஏன் நம்ம தேவையில்லாமல் போய் லாஸ் பண்ணணுன்றதுனால நான் கொடுக்கல. இதுதான் இன்றைக்கி சென்செக்ஸில் நடந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இப்போ வேர்ல்டு மார்க்கெட் எப்படி ட்ரேட் ஆகுது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணலாம். நாளைக்கு ப்ரீ மார்க்கெட்டு செக் பண்ணுறதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட்டை பார்த்துடலாம். டவ் அது நல்லா முடிஞ்சது, ஐநூற்றி பதினஞ்சு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, எஸ்எம்பி முப்பத்தி ஏழு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, நாஸ்டாக் கம்போசிட் நூற்றி முப்பது பாயிண்ட்டு. இப்போ நடக்கிற நடந்து முடிஞ்சிடுச்சு. எஃப்டிஎஸ்சி நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு மைனஸு, சிஎஸ்சி ஃபார்ட்டி வந்து இப்போ ட்ரேட் ஆகுது பதினாலு பாயிண்ட்டு மைனஸு, டேக்ஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு ப்ளஸ் ஃபிஃப்டி ஃபைவ். நிக்கி சரியான இன்றைக்கி மூ நாலு பர்சன்டேஜ் கிட்ட முடிஞ்சிருக்குங்க, ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு. ஆங்சங் ஐம்பத்தொம்போது, ஷாங்காய் கம்போசிட் ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு. நம்ம என்எஸ்சி நிஃப்டி அறுநூற்றி நாற்பது, பிஎஸ்சி சென்சஸ் ரெண்டாயிரத்தி எழுபத்தி மூணு பாயிண்ட்டு, எஸ்டிஐ வந்து ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு, காஸ்பி முந்நூற்றி முப்பத்தொம்போது, யூஎஸ் டாலர் யூஎஸ் டாலர் ஏறிக்கிட்டு இருக்குது, நல்லா தான் யூஎஸ் டாலர் இருக்குது. அப்புறம் நம்ம யூஎஸ்டி ஐஎன்ஆர் பரவாயில்லைங்க, கொஞ்சம் நேற்று தொண்ணூற்றி ஒன்றுக்கு மேலே இருந்தது, இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. கோல்டு கோல்டு பார்த்திங்களாங்க, பழையபடி அவனோட பழைய இடத்துக்கே போயிட்டான். நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது டாலர். நே நேற்று தான் ஒரு சவரன் வந்து ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரமோ பத்தாயிரமோ பார்த்தேன். இன்றைக்கி மறுபடியும் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கு போயிடுச்சு கோல்டு. சில்வரும் ஏறிடுச்சு. நான் கோல்டு ஒரு மூணாயிரத்தி எட்நூறு மூணாயிரத்தி தொள்ளாயிரம் வரும், அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு நினச்சேன். அவன் நாலாயிரத்தி நானூறு வரையும் வந்துட்டு அப்படியே ரிவர்ஸ் அடிச்சிட்டான். ஸோ கோல்டெல்லாம் கமாடிட்டி ப்ராடக்ட்டு எல்லாமே நேற்று வரையும் நேற்று இருந்த நிலமை வேறு, இன்றைக்கி டோட்டலாக நிலமை வேறு. இந்த கமாடிட்டி ப்ராடக்ட்லலாம் பாருங்கள், நேற்றெல்லாம் எல்லாம் கதறிக்கிட்டு இருந்தது, இன்றைக்கி எல்லாம் பச்சை பசேல் மாறிட்டானுங்க.
இந்த கமாடிட்டியை நம்பவே கூடாதுங்க. அதுக்கு தான் நான் அப்போவே ஒருத்தருக்கு சொன்னேன், நாலாயிரத்தி நானூறே நல்ல டிப்பு தாங்க கோல்டு, பண்ணுறதுனா பண்ணலாம் அப்படின்னு. அது போயிடுச்சு பாருங்கள். நாலாயிரத்தி நானூறு எங்கே, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது எங்கே, ஐநூற்றி முப்பத்தொம்போது டாலர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அவுன்ஸில். டவ் ஃபியூச்சர் இப்போ ட்ரேட் ஆகிறது வந்து மைனஸ் முப்பத்தி ஏழில் இருக்குது. நாஸ்டாக் ஃபியூச்சரு ட்ரேட் ஆகிறது வந்து நூற்றி நாலு பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகுது. இப்போ டைம் வந்து மணி அஞ்சரை. ஸோ இதை வச்சு நம்ம பார்க்கும்போது நம்ம மார்க்கெட்டில் நியூஸ் குட் நியூஸ் இருக்குது. ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த அந்த ட்ரேடிங் ஒப்பந்தம் வந்துடுச்சு. ஸோ இது மார்க்கெட்டுக்கு ஒரு குட் நியூஸ் தான். ஆனால் எஃப்ஐஐ செல்லிங்கில் இருக்கிறாங்க. மார்க்கெட் ஹால் டைம்லேருந்து மறுபடியும் கீழே முடிஞ்சிருக்கு டவுனில். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளைக்கு நமக்கு ஒரு கேப் அப் அகைன் கிடைக்கலாம். யூஎஸ் மார்க்கெட்டு முடிகிறத பொறுத்து அவங்க டவுனில் முடிஞ்சால் நம்ம டவுனில் தான் முடிய போகிறோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவங்க கேப் அப்பில் முடிஞ்சால் நமக்கு கேப் அப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரி, நம்ம நாளைக்கு ரிப்போர்ட் ப்ரீ மார்க்கெட் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த லைன்ஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டுடுறேன், அப்போ தான் நமக்கு கிளியராக தெரியும். மட மடன்னு போட்டு விட்டுறேன். என்னங்க இது, இந்த மாதிரி ஒரு கேப் அப்பு, ச்சே, எனக்கு உண்மையாலுமே ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சுங்க. இதில் என்னால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப வெக்ஸானேன் காலையில். அதாவது நேற்று ரெண்டு மணிக்கே எனக்கு அது தோணிடுச்சு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே, இவ்வளோ பெரிய கேப் அப் வந்திருக்கு, அதை நம்மளால் யூட்டிலைஸ் பண்ண முடியலையே அப்படின்ற மாதிரி. அவ்வளோதான். இதுதான் சென்செக்ஸில் நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இப்போதைக்கு இந்த லைன்ஸ்லாம் வேணாம், இதெல்லாம் வேணாம், இந்த மூணு மட்டும் இருக்கட்டும். ஏன்னா மார்க்கெட்டில் பாசிட்டிவான நியூஸ் இருக்குது. எஃப்ஐஐ செல் பண்ணுறாங்க. எஃப்ஐஐ செல் பண்ணால் கூட எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூறுலேருந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரம் பாயிண்ட் கீழே நம்ம சப்போர்ட் இருக்குது. அவ்வளோ தொலைவுலாம் அவங்களால இறக்க ஸ்ட்ரென்த் இருக்காது எஃப்ஐஎஸ் கிட்ட. அதுக்குள்ளே டிஐஎஸ் உள்ளே வந்துடுவாங்க. ஸோ இதுதான் நாளைக்கு ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். சென்செக்ஸில் ஒரு கேப் அப் கிடச்சிதுன்னா இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. அதை ஸ்ட்ராங்காக உடைச்சிதுன்னா எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது. அதையும் ஸ்ட்ராங்காக உடைச்சிதுன்னா இந்த இந்த ரெசிஸ்டண்ட்டு இது எண்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பது. அதுக்கு மேலே போச்சுன்னா இன்றைக்கி வந்து தொட்டான் பார்த்தீங்களா அந்த ரெசிஸ்டண்ட் எண்பத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஸோ இதுதான் சென்செக்ஸில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டண்ட்டு.
இந்த ப்ளூ லைன் பேஸ் லைனு, அதுக்கு கீழே ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் கிடைச்சா இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட் தாங்க, எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி பதினொன்று. அதுக்கு கீழே ஒரு ஸ்ட்ராங்கான பியர் கேண்டில் வந்ததுன்னா அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி நாற்பத்தொம்போது. அதுக்கும் கீழே வந்ததுன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு. இந்த மூணு சப்போர்ட்டு நாளைக்கு சென்செக்ஸுக்கு இருக்கும். அதுக்கும் கீழே வந்ததுன்னா இதுதான் அதுக்கு அடுத்த சப்போர்ட்டு. நாலு சப்போர்ட்டு இருக்கட்டும், ஏன்னா இது பெரிய சப்போர்ட்டு, அவ்வளோ தொலைவுக்கு வருமா அப்படின்றது தெரியல. எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் இருக்குது இந்த சப்போர்ட்டு சென்செக்ஸில். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதில் வந்து நாலு ரெசிஸ்டன்ட் போட்டிருக்கேன், ஏன்னா வாய்ப்புகள் இருக்குது. மார்க்கெட்டில் புல்லிஸ் சென்டிமெண்ட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் சென்செக்ஸில். அதனால் நாலு ரெசிஸ்டன்ட் போட்டிருக்கேன். இந்த கேண்டிலை உடைக்கிறது அவ்வளோ பெரிய காரியம் கிடையாது. இவ்வளோ பெரிய கேண்டில்லாம் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரம் இல்லைன்னா ரெண்டு வாரமாவது இந்த இந்த கேண்டிலை உடைக்கிறதுக்கே டைம் எடுத்துக்கும். பார்ப்போம். NIFTY fifty வருவோம். நிஃப்டி ஃபிஃப்டியில் வந்தால் இதை போட்டுடலாம். இது ஆல்ரெடி நான் காலையில் நிஃப்டி ஃபிஃப்டியில் ரொம்ப பேர் ட்ரேட் பண்ணுறதுனால நான் இதை ரெசிஸ்டண்ட்டு சப்போர்ட்லாம் அப்போவே போட்டேன். ஏன்னா நானும் ட்ரேட் பண்ணுமே, அதனால் போட்டுட்டேன். அது கரெக்டாக என் சப்போர்ட்டை தான் எடுத்துது. ஆனால் எனக்கு தைரியம் இல்லை அந்த நேரத்தில் எடுக்கிறதுக்கு. வெரி எக்ஸாக்டாக தொட்டான் இந்த சப்போர்ட்டை, இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு. நான் அது வரையும் வரும்னு எனக்கு தெரிஞ்சு நான் அந்த கால்குலேஷனை பேஸ் பண்ணி தான் இந்த சப்போர்ட்டை போட்டேன். அவன் அங்கே தான் எடுத்தான், ஆனால் நான் எடுக்கலை. ஏன்னா இவ்வளோ பெரிய கேப் இருக்கே, ஃபர்தராக இன்னும் இறங்கிடுச்சுன்னா, அதாவது இவ்வளோ பெரிய கேப்பை வச்சு மார்க்கெட் இறங்குற மாதிரி இருந்தால் அனாவசியமாக ப்ரீமியம் வந்து ஜம்ப் ஆகுது. தேவையில்லாமல் ரெண்டாயிரம் மூணாயிரம் நம்ம இழக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அந்த நான் சப்போர்ட்டு தொட்டாலும் எடுக்கலை. அதுக்கப்புறம் இந்த இடம்லாம் எடுத்துக்கிட்டேன். ஒரு மூணு கால் எடுத்தேன், மூணுமே சக்ஸஸ் ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்த ப்ளூ லைன் மட்டும் போடுறேன். இது பேஸு, இது பேஸ். இந்த சப்போர்ட்டு நாளைக்கு ஒரு கேப் அப் கிடைச்சா நிஃப்டி ஃபிஃப்டியில் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் இருக்குது இருபத்தி ஆ இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு, இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு கூட இல்லை, நூறு. அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு. இது. அதுக்கப்புறம் இருக்க அது ஆல் டைம் ஹை ரெசிஸ்டண்ட்டு. இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டியில் இந்த கேப்பு மட்டும் ரொம்ப பெருசாக இருக்குது. இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறை உடைச்சிதுன்னா ஸ்ட்ராங்காக இருபத்தஞ்ச் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி ரெண்டில் இருக்குது. அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு. இதுதான் ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது. நம்ம ஒரே ஒரு மைல்டு கரெக்ஷன் இதுதான். தேர்ட் ரெசிஸ்டன்ட் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒம்போதில் இருக்குது. ஏன்னா இரநூறுலாம் இப்போ ஒன்றுமே இல்லை, ஏன்னா இவ்வளோ பெரிய கேண்டில் இருக்குல்ல, உடச்சிரும். அதனால் அடுத்தது இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு. இந்த மூணு இந்த ரெசிஸ்டண்ட்டு நாளைக்கு ஒர்க் அவுட் ஆகும் இன்ட்ராடேயில். மார்க்கெட் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு மேலே போகும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா மார்க்கெட்டில் இருக்கிற நியூஸு, ரெண்டாவது ஏன்னா இது இப்போ வீக்லி எக்ஸ்பைரி முடிஞ்சுது, அதனால் மார்க்கெட்டில் பாசி அந்த பாசிட்டிவிட்டி தான் அதிகமாக இருக்கும். ஸோ மார்க்கெட் ஃபர்தராக மேலே போகும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஒருவேளை இன்றைக்கி FII'S எல்லாம் அவங்க லாஸ்ட்டில் முடிஞ்சாங்கன்னா நமக்கு ஒரு கேப் டவுன் கிடைச்சா இது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலு, இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதை உடைச்சதுன்னா அடுத்த சப்போர்ட்டு இது இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது தான் இது, அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு. இதெல்லாம் இப்போது வேண்டாம், இங்கே இருக்குது இந்த கேப் இருக்குது, இந்த கேப் இருக்கட்டும். இது கீழே இந்த மூணு சப்போர்ட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கான இன்ட்ராடே லெவல்ஸு. இந்த லெவல்ஸ்லாம் வரும்போது கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த மணியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுதான் கண்டிப்பாக நான் ஒவ்வொரு வாட்டியும் நான் ட்ரேட் பண்ணுற இந்த NIFTY fifty ஆகட்டும், SENSEX ஆகட்டும். SENSEX இப்போ நான் ட்ரேட் பண்ணுறதில்ல, அதிகபட்சமாக NIFTY ஃபிஃப்டியில் தான் ட்ரேட் பண்ணுறேன். அதில் நான் அதிகப்படியாக ஒவ்வொரு வாட்டியும் எடுக்கிறது இந்த மணி மட்டும்தான். அதனால தான் என்னால் ப்ராஃபிட்லேயே சஸ்டைன் பண்ண முடியுது. அதுவும் நான் வந்து இந்த மணி எடுத்தாலும் மார்க்கெட் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டில் மட்டும்தான் எடுக்கிறேன். அதையும் அங்கே நோட் பண்ணிக்கணும். இந்த மணி மட்டும் எடுத்துட்டால் எல்லா இடத்துலையும் ப்ராஃபிட் வருமானு கேட்டால் அதுவும் வராது. மார்க்கெட்டில் போயிட்டு இந்த ஓஐ ஷீட்டெல்லாம் பார்க்கணும். நான் இந்த இஎம்ஐ கிராஸ் ஓவர்லாம் அதில் வச்சுருப்பேன். அதில் இந்த ஓஐயில் போயிட்டு என்ன சப்போர்ட் எப்படி ஜென்ரேட் ஆகிருக்கு, எப்படி ரெசிஸ்டண்ட் இருக்குது, இந்த இடத்துல வால்யூம் எந்த மாதிரி க்ரியேட் ஆகுது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஏனோ தானோலாம் நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம காசு நம்மக்கிட்டேருந்து போயிடும். ஓகேங்களா? நான் ஒன்று போட்டால் அது ஒன்று வருது. சரி, இதை தூக்கிடுவோம். அதனால் இந்த மணியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூஸாக நான் ப்ராஃபிட்டில் தான் இருக்கேன். ஏன்னா நான் ஒரு ஆப்ஷன் பையர், நான் கண்டினியூஸாக ப்ராஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் உங்களாலேயும் அது பண்ண முடியும். கரெக்டான அந்த லெவல்ஸை கரெக்டான இடத்த சூஸ் பண்ணிவிட்டு மார்க்கெட்டுக்கு ஏற்ற ட்ரெண்டில் எப்போவுமே இருந்தால் ப்ராஃபிட்டில் தான் இருக்கலாம். இன்றைக்கி மார்க்கெட் வந்து இங்கே போனதுக்கப்புறம் தெரிஞ்சு போச்சு அது கண்டிப்பாக இறங்கும் அப்படின்னு. என்ன ஒன்று மடமடன்லாம் இறங்கலை, ரொம்ப அரைச்சிக்கிட்டே இருந்தான். நம்ம இந்த நடுவுலலாம் வாங்கியிருந்தால் கண்டிப்பாக ப்ராஃபிட் பண்ணவே முடியாது. ஸோ அந்த ரெசிஸ்டண்ட் இப்போ இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு வரும்போது, இந்த எட்நூற்றி மூணு வரும்போது நான் கொடுத்துருந்தேன், அங்கே ஒரு ப்ராஃபிட் வந்தது. அதே மாதிரி இந்த இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு போகும்போது அங்கே ஒன்று கொடுத்தேன், அங்கேயும் ப்ராஃபிட் வந்தது. ஸோ அந்த மாதிரி அந்த இடத்த நம்ம டெட்டர்மைன் பண்ணிட்டு தான் அங்கே எடுக்கணும். அதை மார்க்கெட் கண்டிஷனை பொறுத்து தான் எடுக்கணும். ஓகேங்களா? இதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு இன்ட்ராடே டைமில் மீட் பண்ணலாம். இந்த லைன்ஸு அகைன் அண்ட் அகைன் இது வந்து ட்ரேடிங் பண்ணுறதுக்கான லைன்ஸ்லாம் கிடையாது, ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். இந்த லைன்ஸில் வந்து மார்க்கெட் மேலே போனால் அது அங்கேருந்து கீழே வரலாம், இதை தொட்டுதுன்னா சப்போர்ட்டை தொட்டால் அங்கேருந்து மேலே போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எஜுகேஷன் வியூ தானே கண்டி ட்ரேடிங் ரெக்கமெண்டேஷன் லைன்ஸ்லாம் இது கிடையாது. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு இன்ட்ராடே டைமில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.